விருதுநகர் மாவட்டம் மண்ணின் மைந்தன் காலையின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னப்பா முண்டுக்கு குட்டி பிறக்குதா இல்லையா, என்ன ஒன்றும் போட மாட்டீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி அதுதான் நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ முண்டுக்கு பிறந்த தரமான மூன்று ஆண் குட்டிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த புலிசாரல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளை கலர் புலிசாரல் நாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சாம்பல் புலிசாரல் நாய் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம புலிசாரல் நாய்க்கும் முண்டுக்கும் வந்து வச்சு எடுத்துக்கப்பட்ட குட்டி. இன்னையோட பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு நாள் தான் ஆகுது இதோட டேட்டு பார்த்திங்கன்னா. ஸோ நம்பர் ஒன் குவாலிட்டியில் தரமாக வந்திருக்காங்க. நல்ல போன் வெயிட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும். நல்ல ஹெவி சைஸு ஹெட்டு போனு, நல்ல பாடி. இது பார்த்திங்கன்னா அவங்க அம்மா புளிசாரனால உடம்புல பார்த்திங்கன்னா எல்லா கலர்லேயும் அங்கங்கே புளிசாரல் வந்து வந்திருக்கும், லைட்டாக தெரியும். அந்த பிள்ளைனா பிள்ளையில மே லேசாக வரி தெரியும். இந்த சாம்பல் குட்டி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாம்பல் குட்டி மேலேயும் பார்த்திங்கன்னா வரி தெரியும். ஸோ இந்த சாம்பல் அப்புறம் அந்த பிள்ளை, இந்த புளிசாரல் மூன்று ஆண் குட்டிகள், தரமான மூன்று ஆண் குட்டிகள் வந்து வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க கீழே என்னோடய நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். மேட்டிங் ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இதில் வந்து நான் வந்து எனக்கு நீங்கள் தனியாக ஃபோ ஃபோன் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். பப்பி டிபி பண்ணியிருக்கேன், டிவார்ம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுட்டு வந்து எல்லாமே ஃபுட்டு வந்து கொடுத்து பழகியாச்சு. நீங்கள் அதை பற்றி எந்த ஒரு பயமும் தேவையில்லை, இது சாப்பிடுமா அது சாப்பிடுமான்னு. டிரான்ஸ்போர்ட் வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது, எந்த ஊர்னாலும் எப்போனாலும் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து வளர்க்கணும், நல்லா ஜெய்ஜாண்டிக்கான ப்ரீடாக வரணும் அப்படின்றவங்க தாராளமாக அதை எடுத்துக்கலாம். ஸோ நல்ல ஒரு தரமான ப்ரீடு. ஸோ இதுதான் வந்து அதோட அம்மா, இது எல்லோரும் பார்த்துருப்பீங்க, என்னோடய பெரியவ. அதுபடி பார்த்திங்கன்னா நம்மளோட முண்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள், இவர் தான் அவரோட அப்பா. அந்த ஃபோட்டோ இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிறந்த குட்டி தான் இது. இந்த குட்டி வேணுமா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you so much guys.